குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஐப்பசி மாத பலனை காண்போம். வணக்கம் நண்பர்களே. ஐப்பசி மாதம் அப்படின்னாலே அடைமழை மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐப்பசி மாதத்திலே துலா மாதம் என்ற ஒரு குறிப்பு உண்டு. துலா ராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வருவார். முக்கியமாக காவிரியிலே நீராடுவது ரொம்ப முக்கியமான பலன்களை தரும் அப்படிங்கிறனால துலா முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கடமுழுக்கு அப்படிங்கிற கடைசி நாளில் கடைமுழு வரைக்கும் நடக்கும். இந்த துலா மாதத்தில் மாயவரம் என்ற தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல காவிரியிலே நீராடுவது நிறைய புண்ணியத்தை தரும் அப்படிங்கிறதும் முக்கியமான விஷயம். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வருஷ ருதௌ அப்படின்னு சொல்லுவோம். மழைக்காலங்கள் உண்டாகக்கூடிய விஷயங்களில் நமக்கு சூரியன் மறைந்து விடுவார். மறைந்து விடுவார்னா மேக மீ மூட்டங்களினாலே மறைந்து விடுவார், நீச்சம் அப்படிங்கிற இடத்துல போயிடுவார். சூரியனுடைய வெப்பம் தெரியாது, அதனால் குளிர்ச்சி ஜாஸ்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வர ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட இந்த துலாம் மாதத்திலே, ஐப்பசி மாதத்திலே பலன்கள் அப்படின்னு எங்கே பார்த்தோம்னா, இப்போ தான் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கடகடன்னு ஏற ஆரம்பிக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். சமீப காலமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல தங்கம், வெள்ளி என்ற ஆபரணங்கள்லாம் விலை உயர்ந்து கொண்டு போகிறது இல்லையா? இது இந்த ஐப்பசி மாதத்திலும் விலை உயரும் மிடில் வரைக்கும், அதுக்கப்புறமா இறங்க ஆரம்பிக்கும். காய்கறி விலையெல்லாம் கொஞ்சம் குறையும். சார், மழை நேரத்தில் எப்படி சார் காய்கறி விலையெல்லாம் குறையும்னா, அபிவிருத்தமான விளைச்சல் வந்துடுதுன்ற ஒரு காரணத்தினால விளைச்சலை கிரிவாடுத்து கொஞ்சம் குறையும். மாத கடைசியில் கொஞ்சம் விலையாக வந்து ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் உண்டு. தங்கத்தின் விலை கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த மாதத்திலே முக்கியமாக சில நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐப்பசி மாதம் பிறக்கும்போதே சனி பிரதோஷம் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். இருபதாம் தேதி தீபாவளி, அதுக்கு முன்னாடி பத்தொம்போதாம் தேதி தனத்ரியோதசி அப்படிங்கிற நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்றைக்கு தங்கம் வாங்குவது இரட்டிப்பு பலனை தரும்னு இருக்குது. அதுபோல் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வ அமாவாசை திதி தர்ப்பணங்கள் செய்வதனாலே வரக்கூடிய பலன்களை பெறலாம்.
சூரனை வதம் செய்த நிகழ்வானது இருபத்தி ஏழு அக்டோபர் அன்று நடக்கக்கூடியது சூரசம்ஹாரம். முருகனை மனதால் நினைந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். தென்காசியில் இருக்கக்கூடிய ஆயக்குடி அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா வெற்றினக்கொடிக்கால்காரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் வெற்று இலையே வந்து வேல் மாதிரி இருக்குவதனாலே அவர்கள் எல்லாரும் முருகனையே தான் முழுவதாக நம்பியிருப்பார்கள். இந்த சூரசம்ஹாரத்திலே அவர்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய சப்பரங்களும் அந்த தேரோ கண்கொள்ளா காட்சியாக அமையும். நாலாம் தேதி நவம்பர் அன்று பௌர்ணமி. அன்றைக்கு பௌம அஸ்வினி அப்படிங்கிற விஷயம் வரும். சந்திரனின் ஜெயந்தி அப்படிங்கிறது சந்திரனுடைய பிறந்த நாள். இந்த பௌம அஸ்வினி அப்படிங்கிறதுனால கடனை அடைக்கலாம், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். மலை போல் இருக்கக்கூடிய கடன் அடைவதற்கு ஒரு நல்ல உபாயமான நாள் அது. ஐந்தாம் தேதி பௌர்ணமியோட கண்டினியூஷன் இருக்கும். அன்றைக்கு அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம படைக்கக்கூடிய இறைவனுக்கு சாதத்தினாலே காய்கறியினாலே அலங்காரங்கள் செய்து அழகு பார்ப்போம் அப்படிங்கிறதும், பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் அன்றைக்கு கால பைரவ அஷ்டமி என்கிற ஒரு நல்ல நாளும் உண்டு. பதினாறாம் தேதி நவம்பர் அன்று கடைமுகம் என்கிற கடைசி துலாஸ்தானத்தை பண்ணுறவங்க மறுநாள் முடன் முழுக்குன்னு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளிலே இந்த ஐப்பசி மாதம் தொடக்கம் முதல் இறுதி வரை நிறைய நல்ல நல்ல விஷயங்களும், அதில் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி இருக்குது. சந்தோஷமான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் உங்களை ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று காண அழைக்கிறேன். வாருங்கள். வணக்கம் Rishabam ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஐந்தாம் இடமான கன்னி ராசியிலிருந்து ஆறாம் இடமான துலா ராசிக்கு சூரியன் பயணம் செய்யக்கூடிய இந்த துலா மாதம் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தப் போகிறது. நல்ல ஒரு பண கஷ்டம் தீர்ந்துடும் சார் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். முக்கியமாக கொடுத்த கடன் திரும்பி வந்துடும், மருத்துவ செலவுகள் குறையும், சண்டை சச்சரவுகள் வம்புகள் நீங்கும், எதிரிகள் உங்களை கண்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதையுமே ஆராய்ந்து தெளிவாக செய்யக்கூடிய உங்கள் மனநிலை இன்னும் அழகாக யோசித்து செய்யும். பங்கு வர்த்தகங்களிலே மனம் நாட்டம் கொண்டு லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டங்களும் வரும்.
இதில் விட்டதை அதில் பிடிக்கணும்னு எண்ணங்கள். குரு உங்கள் தனஸ்தானத்திலிருந்து இந்த மாதம் கடகராசிக்குள்ளார பயணம் போயிடுவார். அப்படி பிரயாணம் செய்யக்கூடிய காலகட்டங்களிலே கொஞ்சம் மனதிலே சந்தோஷங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ செலவுகளும் உண்டாகும். அதை மீட் அவுட் பண்ணுற மாதிரி தான் இங்கே சூரியன் ஆறில் வந்து உட்கார்றார். அது மட்டும் இல்லை, குரு தன் பார்வையாலே ஏழாம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதனால் களத்திரன் மூலியமாக சுகம், வெற்றி, தொழிலிலே மாற்றம். தன்னுடைய பார்வையாலே ஒன்பதாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தில் மகர ராசியை பார்ப்பதனாலே ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாம் கொடுத்து விடுவார். பதினோராவது இடமான மீனராசியை பார்ப்பதனாலே லாபங்களை பெற்றுத் தருவதாக அமையும். அப்போ குடும்பத்தில் ஏதோ நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. திருமண பேச்சுக்கள் எல்லாம் அடுத்த முன்னேற்ற பாதைக்கு செல்லும். நல்லபடியாக பேசி முடிவு பண்ணி நிச்சயதார்த்தங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சிலருக்கு கல்யாணமே நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். சகோதர வழியிலே, இளைய சகோதர வழியிலே பேசும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த தடுப்பு சுவர்கள்னு வச்சுப்போம், அந்த மாதிரி எடிட்டிங் வேர்ட்ஸ் எல்லாம் வச்சுன்னு பேசுங்க. விளையாட்டாக பேசி வினையாக முடிஞ்சிடக்கூடாது, அதை கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மனோநிலை உங்களுக்கு உண்டாகும். என் வாழ்க்கையே அவங்களுக்கு தான் சார் அப்படின்னு சொல்லுவீங்க. சில பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் ஒரு குழப்பம், தண்ணி மேலே போட்ட பூச்சி மாதிரி எங்கே ஓடுறதோ அங்கே ஓடுறதான்னு தெரியாது, ஏதோ தத்தளிச்சிட்ருப்பீங்க. நண்பர்கள்கிட்ட சில பிரச்சனைகள், வாக்கு கொடுத்து பிரச்சனை, நண்பர்களாலே பிரச்சனை, ஏமாற்றிட்டாங்க சார் என்ன அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் உண்டாகும். அவர்களாலே கொஞ்சம் மனதிலே கொஞ்சம் பாரத்தை சுமந்து கொண்டு கொள்ள ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உண்டு. பொருட்களை வாங்குவதற்கும் அதிகப்படியான லாபம் சம்பாதிப்பதற்கும் மனம் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற சூழ்நிலைகள் அமையும் போது உங்களால் எதை செய்யணுங்கிற அந்த எண்ண ஓட்டம் கரெக்டாக வராது அப்படிங்கிறதும் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் கிளியர் மைண்ட் செட்டில் இருக்கணுங்கிறத இன்சிஸ்ட் பண்ணிவிடுங்க. நம்ம என்னென்ன காரியங்கள் செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறத ரிப்பீட்டாக அழகாக ஒரு சின்ன ஸ்கேல் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதில் அழகாக மூவ் பண்ணுங்கள்.
இன்னைக்கு காலையில் ஸ்டார்ட் ஆகிடுத்து நம்ம வாடு வழக்கமாக ப்ரஷ் பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணோன்னு இல்லாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக என்ன வேலை இதுக்காக பண்ணுறோம், இதனோட ரிசல்ட் என்ன, நான் நைட்டு வந்து ரிவ்யூ பண்ணுவேன்னு ஒரு நீங்களே ஒரு சின்ன ஷெடியூல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பண்ணினீங்கன்னா தான் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு பலன் அப்படிங்கிற ஃப்ரூட்ஸை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பத்தோட ஒன்று பதினொன்றுன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமாக குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே எக்ஸ்ட்ரா கேர் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை செலுத்தி செய்யும்போது கவலை, சண்டை, வம்பு, சச்சரவு அனைத்தும் குடும்பத்திலும் நீங்கும், வெளிவட்டார தொடர்பிலும் நீங்கி கொஞ்சம் மனது அமைதியாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும். இந்த மாதம் இதுதான் உங்களுக்கு ரூல். இதை பண்ணுங்க, அனைத்தும் சரியாகிவிடும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.